எல்லா இதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா ஜனநாயகத்தின் மூலமாக ஜனநாயக ரீதியாக மக்கள் முன்னேற முடியுங்கிற நிலைமை உருவாக்குனதை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்க பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு நாள் லேட்டா ரிசல்ட் வந்துச்சுன்னா ஒரு குடியும் முழுகி போயிடாது. இதெல்லாம் வந்து ஏன் இதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் தான் ஆச்சு, என்னாச்சு அதுல? ஒண்ணுமே ஆகலையே. அதனால இதெல்லாம் வந்து சும்மா சால்ஜாப்பு. மறுபடியும் வாக்குச்சீட்டுக்கு போறது தான் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துறதா இருக்கும், தேர்தல் நேர்மையான தேர்தலை உறுதிப்படுத்துறதா இருக்கும். ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் பிரிஞ்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் கவலையில நாங்க ஜெயிப்போம். அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா அப்புறமும் கவலை இல்லை, நாங்க முறைகேடு நடத்தி ஜெயிச்சுப்போம். அப்ப என்ன ஜனநாயகம்? நான் போட்ட ஓட்டுக்கு என்ன மதிப்பு இருக்கு? ஒரே நாடு, ஒரே தேர்தல். இப்போ அதுக்கு என்ன பண்றாங்க, பப்ளிக்ல வந்து கேட்கறாங்களா ஒப்பீனியன். உங்க ஐடிங்க வச்சு பப்ளிக்ல நாலு கோடி பேர் கையெழுத்து வாங்குறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அதான் ஒரே டெலிஃபோன்ல இருந்தே ப ஏழரை லட்சம் பேருக்கு பென்ஷன் கொடுத்த புண்ணியவான்களாச்சு, செய்ய முடியாதா? அதனால இதை இப்படி எல்லாம் செஞ்சு கடைசியில் என்ன பண்ணுவாங்க, மக்களுடைய ஆதரவு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுலயுமே தெளிவில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிராஃப்ட் பாலிசி லாஸ்ட் மினிட்ல கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உத்தரகாண்ட் முன்னாள் முதலமைச்சர் சொன்னார், என்ன டிராஃப்ட்னே தெரியாம எங்களுக்கு வந்து நீங்க வந்து மசோதா தாக்கல் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு தள்ளி வச்சிருக்காங்க அவைய.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திருமிகு ஜி Balachandran IAS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் புன்னை வளவன். வணக்கம்.
சண்டிகரினுடைய மேயருக்கான தேர்தல், அதில் நடந்திருக்கக்கூடிய வெளிப்படையான ஒரு முறைகேடு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் பேசுபொருளாக இருந்தது. உச்ச நீதிமன்றத்திற்கு அது வழக்காகவும் இருக்கிறது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். அவங்கள ப்ராசிக்யூட்டே பண்ணணும், இது வெளிப்படையாக ஜனநாயகத்தை படுகொலை செய்திருக்கிறீர்கள் அப்படின்ற வகையில கேட்டு சில அப்சர்வேஷன்ஸையும் கொடுத்திருக்கிறார். பாஜக வெளிப்படையாக இதை செய்திருக்கிறது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு, அந்த பேக்ரவுண்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பாஜக வெளிப்படையாக செய்திருக்கவில்லை என்றால் அந்த தேர்தலை நடத்திய அந்த அதிகாரி உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர் மேல கிரிமினல் கேஸ் ஆரம்பிக்கணும். அதை கவர்மெண்ட் செய்யணும். செஞ்சிருந்தா நம்ம நம்புவோம், இது அரசியல்காரங்க செய்யல, அந்த ஆள் ஏதோ கிறுக்குத்தனம் பண்ணிட்டாருன்னு நம்புவோம். இதுல இன்னொரு வருந்தத்தக்க அதிர்ச்சி தரத்தக்க உண்மை என்னன்னா, கீழமை நீதிமன்றமும் ஹைகோர்ட்டும் வந்து இதுக்கு வந்து தடை உத்தரவு கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு தான் உங்களுக்கு நீதி கிடைச்சது. சுப்ரீம் கோர்ட்ல என்ன நீதி கிடைச்சது? விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்க வந்து அடுத்து இதை பண்ணாதீங்க, நீங்க இது கூட்டத்தை கூட்டாதீங்க, நகரசபை கூட்டத்தை கூட்டாதீங்கிற அளவு சொல்லியிருக்காங்க. அப்ப இது என்ன ஆகுதுன்னா, ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் பிரிஞ்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் கவலையில நாங்க ஜெயிப்போம். அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா அப்புறமும் கவலை இல்லை, நாங்க முறைகேடு நடத்தி ஜெயிச்சுப்போம். அப்ப என்ன ஜனநாயகம்? நான் போட்ட ஓட்டுக்கு என்ன மதிப்பு இருக்கு? ரொம்ப தவறான போக்கு இது. இந்த நாட்டுடைய ஜனநாயகம்ங்கிறது எவ்வளவு விலை மதிப்பற்றது அப்படிங்கிறது வந்து, நான் அமெரிக்காவில் வந்து ஃபெட்னான்னு ஒரு அமைப்பு இருக்கு, Federation of Tamil Associations of North America. அங்கே நான் போனபோது நான் தங்கியிருந்த நண்பர்களுடைய வீட்டில் வந்து தெலுங்கு பேசுகிறவங்க தான் அதிகமாக வந்து தங்குவாங்க. அந்த பையன் தான் தங்குவாங்க. ஏன்னா இவர் பார்டர்ஸ் இதுல இருந்து வந்தவர், தமிழ்நாட்டில் தெலுங்கு நல்லா பேசுவார். அதனால தெலுங்கு பேசுகிற பையங்கள்லாம் இருப்பாங்க. தமிழ் பேசுகிற பையன் கூட எனக்கு பழக்கம். எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்ன இருந்ததுன்னா, தமிழர்கள் அமெரிக்காவுக்கு போனவங்கள எழுபது எண்பது விழுக்காடு வந்து ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ், முதல் தலைமுறையாக கிராஜுவேட் ஆனவங்க.
அந்த இதுல வந்து ஆந்திரால இருந்து நல்ல நல்ல பையங்க, நல்லா படிக்கிற பையங்க ஆந்திரால. கொஞ்சம் விசாரிச்சோம்னா எப்படின்னு சொல்லி கேட்டோம்னா எப்படி அந்த கான்டாக்ட் வெங்கையா நாயுடுக்கு எங்க தாத்தாவுக்கு தெரியும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்டாக்ட் இருந்திருக்கும். அப்படி எந்த கான்டாக்டும் இல்லாம வந்த பசங்க நம்ம பசங்க. ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது இதுதான். இது எல்லாமே ஜனநாயகத்தினால்தான் பாசிபிள். இது நடந்ததற்கு காரணம் நம் நாட்டில் இருக்கின்ற குடியரசு. அந்த குடியரசையை வந்து வேட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா எதிர்கால சந்ததியை பத்தி கவலை வருமே. எனக்கெல்லாம் ரொம்ப கவலையா இருக்கு. இப்போ நாங்கள்லாம் படிச்ச போது எனக்கு வந்து கடின உழைப்பும் ஓரளவு புத்திசாலித்தனம் எனக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஒரு சின்ன சிற்றூர்ல இருந்து வந்த நான் வந்து நான் இதுக்கு எந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கும் போனதில்லை. என்னுடைய சொந்த அறிவு மட்டும்தான் நம்பி போனேன். நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஐஏஎஸ் வந்து பாஸ் பண்ணிட்டேன். எங்க அப்பாட்ட நான் வந்து சொல்லிட்டேன், நான் அவங்களுக்கு நான் ஐஏஎஸ் வர்றது பெரிய இல்லை. அவர் சொ நான் சொன்னேன், நான் ஐஏஎஸ் மட்டும் நான் கேட்கறேன், வேற எந்த சர்வீஸும் கேட்க மாட்டேன். நான் அப்ளிகேஷன் அப்படி தான் ஃபில்அப் பண்ணேன். ஐஏஎஸ் மட்டும் மற்ற எல்லாம் டர்ன்னு இழுத்து விட்டேன், வேண்டாம். அப்படி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நான் பாஸ் பண்ணல, நான் உங்க கூட வந்து உங்களுடைய வேலையை பார்க்கறதுக்கு வந்துடுறேன். ஆனா அது வந்து I was able to clear. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாட்டுடைய ஜனநாயக நடைமுறை என்னை போன்றவர்கள் மிகப்பெரிய தேர்வுகளில் வெற்றி பெற்று வர முடியும், மிகப்பெரிய பதவிகளை வகிக்க முடியும் அப்படிங்கிற ஏற்பாட்டை செஞ்சு கொடுத்தது. இப்ப இதுல மருத்துவக் கல்லூரியில வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் படிச்சவங்க கம்பல்சரியா ரூரல் சர்வீஸ் பண்ணணும். அதை தவிர அவங்க போட்டிருக்க செலெக்ஷன் இது கோட்டா சிஸ்டத்துல வந்து எப்படின்னா, கிராமத்திலிருந்து வர்றவங்களுக்குலாம் அதிகமான வாய்ப்பு. இப்போ நீங்க பாருங்க, கிராமத்திலிருந்து வர்ற ஒரு பையன், இப்போ எனக்கு நல்ல நினைவு இருக்கு, என்ஜினியரிங் சூப்பர்வைசர்னு ஒரு பதவி, இப்போ ஜூனியர் இன்ஜினியர் மாத்திட்டாங்க டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ல. என் கூட படிச்ச ஒருத்தருக்கு வந்து அவர் பிஎஸ்சி முடிச்ச உடனே அதுக்கு அப்ளை பண்ணலாம், அவருக்கு கிடைச்சிருச்சு. ஆனா இவர் எம்எஸ்சி படிச்சுட்டு இருந்தார். அப்போ அவர் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சுட்டு இருந்தார். எம்எஸ்சி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அண்ணன் வந்து அவர்கிட்ட என்ன சொன்னாரு, டே அந்த ஆஃபீஸுக்கு போய் பார்த்தேன்டா, வெளியில வந்து ஒரு பியூன் உட்காந்து இருக்கான், உள்ள வந்து ஃபேன்லாம் போட்டிருக்காங்க அந்த ஆஃபீஸ்ல, பெரிய ஆஃபீஸா, நீ ஏன் போய் ஜாயின் பண்ணக்கூடாது? நமக்கு என்ன தெரியணும்னா, அது ஒரு சாதாரண சிற்றூரா இருந்தா கூட அவங்க போறதுக்கான மனநிலை இருக்கு, நமக்கு இந்த வசதிகள் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் எம்பிபிஎஸ்ல வந்து ஒரு வில்லேஜ்ல இருந்து வந்த பையனா இருந்தாருன்னா அவர் ரொம்ப பெரிய ஆடம்பரத்தை எதிர்பார்க்க மாட்டார். கௌரவமான ஒரு இடம், மற்றவங்களாம் மதிக்கிற ஒரு வேலை, அது ஸ்ரீவில்லிபுத்தூரா இருந்தாலும் சரி, திருவண்ணாமலையா இருந்தாலும் சரி, நான் போய் சேர்ந்துக்கிறேன். சென்னையிலேயோ மதுரையிலேயோ திருச்சியிலேயோ இருக்கணும்னு கட்டாயம் இல்லைன்னு நினைப்பார். இன்னைக்கு நீட் வந்து கிராமப்புறத்தை காலி பண்ணிட்டு இருக்கு. கிராமப்புறத்துல யாரும் வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி, ஏழைகள் வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு இன்னைக்கு நீட் வந்து. அப்புறம் என்ன ஆகும்? நாற்பது லட்ச ரூபா கேபிடேஷன் ஃபீ கொடுத்தேன்னா முதல்ல அந்த நாற்பது லட்சம் தான் சம்பாதிக்க பார்ப்பேன். இப்ப இந்த மாதிரி எல்லா இதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா ஜனநாயகத்தின் மூலமாக ஒரு ஜ ஜனநாயக ரீதியாக மக்கள் முன்னேற முடியுங்கிற நிலைமை உருவாக்குனதை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. நீட் வந்து இத்தனை வருஷம் பத்து வருஷம் பிராக்டிஸ் வந்ததுக்கு அப்புறம் இதே திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் குஜராத் சிஎம் இருக்கும்போது நீட் அனுமதிக்கப்படக்கூடாது ஒன்றுனாரு.
அதுக்கப்புறம் பிரதம மந்திரி ஆனோன்னு தன் நிலைப்பாட்டை வந்து மாத்திக்கிட்டாரு. எல்லா விதத்துல பார்த்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்போ அதுக்கு என்ன பண்றாங்க, பப்ளிக்ல வந்து கேட்குறாங்களா ஒப்பீனியன். உங்க ஐடிங்க வச்சு பப்ளிக்ல நாலு கோடி பேர் கையெழுத்து வாங்குறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அதான் ஒரே டெலிஃபோன்ல இருந்தே ப ஏழரை லட்சம் பேருக்கு பென்ஷன் கொடுத்த புண்ணியவான்களாச்சே, செய்ய முடியாதா? அதனால இதை இப்படியெல்லாம் செஞ்சு கடைசியில் என்ன பண்ணுவாங்க, மக்களுடைய ஆதரவு இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வருவாங்க. இன்னைக்கு தேதிக்கு இவங்க வந்து தெளிவாக சொல்லலை எப்படி அதை நடத்த போறீங்கன்னு. சட்டமன்றம் இப்போ இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தல் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கும். அது வந்து இந்த அந்த இந்த நாடா இப்போ இப்போ பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடக்க போகுது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது கூட இன்னும் இரண்டு இரண்டரை ஆண்டுகள் வந்து இந்த சட்டமன்றத்தில் உள்ளவங்க வந்து பதவி வகிப்பாங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் என்ன ஆகும்? இவங்க பதவி அதோட காலியா? நமக்கு தெரியாது, இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. எதுலையுமே தெளிவு இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் பாலிசி லாஸ்ட் மினிட்ல கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவர் சொன்னார், காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சர் உத்தரகண்ட் முன்னாள் முதலமைச்சர் சொன்னார், என்ன டிராஃப்ட்னே தெரியாம எங்களுக்கு வந்து நீங்க வந்து மசோதா தாக்கல் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு தள்ளி வச்சிருக்காங்க அவைய. அதை கொடுத்துட்டு ஜனநாயகத்தின் மூலமாக ஜனநாயகத்தை சிதைப்பதற்கான முயற்சிகள் நடந்தால் அது பிற்கால சந்ததியினருக்கு மிகப்பெரிய இடையூறை விளைவிக்கும். அவ்வளவுதான்.
இந்த உத்தரகாண்டில் நடந்த விஷயத்தை குறிப்பிடும் பொழுது அது ஒரு யூனியன் டெரிட்டரி, ஒரு நியமன எம்எல்ஏவாக பாஜகவை சேர்ந்தவரை நியமித்து அவரை பிரசிடிங் ஆபீசரா விட்டதுதான் இவ்வளவு பெரிய கோளாறுக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. யூனியன் டெரிட்டரி அப்படின்னாலும் கூட அவர் ஏற்கனவே ஒரு முறை ஒரு டேட்டை சொல்லி அன்னைக்கு அவர் வரவே இல்லை. கேட்டா உடல்நிலை சரியில்லைன்னு அதை தள்ளி வைக்க தான் பார்த்திருக்கிறாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதுங்கிற இமேஜ் வரக்கூடாது என்பதற்காக ரொம்ப கான்சியஸாக செய்யப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதனுடைய ஃபுட்டேஜஸோ வீடியோஸோ ஆடியோஸோ கேட்டிருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இது லீகலா ப்ரொசீட் ஆகிற இது ஸ்லோ ஆச்சுன்னா இப்ப அந்த இடத்துல மேயரோ அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிஸ்டமும் இல்லாம இருக்கும் இல்ல. அப்ப லீகல் சைடும் ஒரு பொறுப்பெடுக்க வேண்டியிருக்கு இல்லைங்க சார்?
ஆமா, இப்ப சுப்ரீம் கோர்ட்டு உடனடியாக இதை வந்து சீக்கிரமா டேட் கொடுத்து இதுக்கு வந்து ஒரு முடிவு கொண்டு வரணும். முடிவு கொடுத்து மறுபடியும் வந்து இதுக்கு ஒரே முடிவு தான், அந்த தேர்தல் வந்து it should be declared null and void. ஏன்னா பிரிசைடிங் ஆஃபீஸர் வந்து முறைகேடாக செயல்பட்டிருக்காரு, அதனால மறுபடியும் ஒரு தேர்தல் நடத்தணும். தென் ப்ரிஃபரபிளி இது சிட்டிங் ஜட்ஜி ஒருத்தரோட வந்து இது பிரிசைடிங் ஆஃபீஸரை போட்டு அதை நடத்தணும்.
இப்ப பாஜக தரப்பிலிருந்து இவிஎம் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப கிரெடிபிளா இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு சைடு வந்து அது அதுக்கு மேல டவுட்டை உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல மேனுவலா விட்டு கவுண்டிங் பண்ணா நாங்க அதுலயும் மேனிபுலேட் பண்ணுவோம்னு ஒரு சமிக்ஞையாக நம்ம அதை பார்க்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் கிளப்பப்படுகிறது.
இல்ல, அந்த நாடு பூரா எல்லா அதிகாரிகளும் இது மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லா அதிகாரியும் அது மாதிரி இருக்க மாட்டாங்க.
அப்ப
ஆனா நீங்க சொல்றது கரெக்டு தான், அப்படிப்பட்ட ஒரு பயம் வருது இல்ல.
சார், இப்ப பாஜக சொல்லுங்க
அதாவது நாங்க வந்து சொல்லுவோம், இதுல சிபிடிடி சிபிடிடி சேர்மன் வந்து நாங்க ப்ரொபேஷன்ல இருக்கும்போது ஒருத்தர் வந்தபோது ஒருத்தர் கேட்டாரு, ஏங்க இந்த இன்கம் டேக்ஸ் எவேஷன் வந்து முதல்லயே நடக்காம தடுத்து நிப்பாட்டிக்க முடியாதுன்னு ஒரு ப்ரொபேஷனர் கேட்டார். அப்போ அவர் அதுக்கு விளையாட்ட சொன்னாரு, ஒரு கலைஞன் பிறந்த பின்னால் தானே விமர்சகன் வருவான், ஒரு திருட்டு நடந்த பின்னால் தானே திருட்டை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அது மாதிரி என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ பண்ணதுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கணும். என்ன
சார். சார், இப்ப நம்ம கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அன்பிரசிடென்டாக நடந்தது, ஒரு எலெக்ஷன் கமிஷனருடைய வீட்டுக்கு இடி ரைடு போனது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள ஒருவருக்கான டென்யூர் என்பது இப்ப பிப்ரவரியில முடிஞ்சதுன்னா பிரதமர், அவரால் நியமிக்கப்படுகிற அமைச்சர் மற்றும் எல்ஓபி லீடர் ஆஃப் அப்போசிஷன் சேர்ந்து ஒருத்தரை நியமிக்கணும் அப்படிங்கிற இடம் வரும். அப்ப அந்த பழைய விஷயங்கள் அப்படிங்கிறதும் ஞாபகம் வரும் பொழுது ஒரு பயஸ்னஸ் இல்லாத தேர்தல் ஆணையம் என்பது இனிமேல் இந்த தேர்தலுக்கு அல்ல, இனிமேல் சாத்தியமே இல்லையோங்கிற ஒரு அச்சம் வருகிறது. நம்ம அப்படிதான் பார்க்கணுங்களா?
அதாவது கான்ஸ்டியூஷனை பத்தி ரொம்ப அழகா அம்பேத்கர் சொன்னார். இந்த கான்ஸ்டியூஷன் வந்து ஒர்க் பண்ணுவான்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, யார் இந்த கான்ஸ்டியூஷனை வந்து பயன்படுத்துறாங்கிறத பொறுத்து இந்த கான்ஸ்டியூஷன் தன்னுடைய கடமையை செய்யும். கத்தியை வச்சு நீங்க வந்து பழமும் நறுக்கலாம், ஒரு வயிற்று ஒருத்தர் வயிற்றுலையும் குத்தலாம், அது மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர் வந்து இந்திய அரசாங்கம் தான் நியமிச்சுக்கிட்டு இருந்தது. அந்நேரம் எப்படிப்பட்ட தேர்தல் ஆணையெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்காங்க. ஷிக்தர்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ எல்லாரும் உடனே தேர்தல் ஆணையம் டிஎன் சேஷன் கருத்துன்னு சொல்லுவாங்க. டிஎன் சேஷன் வந்து சேட்டர் பாக்ஸ், அதை விட திறமையான தேர்தல் அதிகாரிகள் அவரோட சைலண்டாக இருந்து பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க, சந்தேகமே இல்லாமல். இவர் நல்லா பேசுவார் சேஷன் வந்து, அதனால எல்லா இடத்துலையும் வந்து அவர் பேசுறதெல்லாம் டக்கு டக்குன்னு வெளியில வரும், நல்லா பரபரப்பு ஊட்டுற மாதிரி பேசுவார். ஒரு தடவை ஒரு மத்திய அமைச்சர் வந்து சொன்னாரு, இந்த chief election commissioners words are treated with a contempt that they deserve அப்படின்னாரு. உடனே இவர் சொன்னாரு, the central ministers words are treated with respect that deserves அப்படின்னு இவர் சொன்னார். இது மாதிரி நல்ல வார்த்தை விளையாட்டுலாம் நல்லா தெரிஞ்சவர். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஷிக்தர்னு ஒருத்தர் இருந்தார். மேற்கு வங்கத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து இவங்க தேர்தல் நடத்தணும்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க சிபிஎம். ஒரு வருஷம் முன்னாடியே எழுபத்தேழுக்கு அப்புறம் எண்பத்தி ஒண்ணுலேயே நடத்தணும்னு. அப்ப அந்நேரம் தேர்தல் நடத்தினா அவங்க பயங்கர மார்ஜினோட ஜெயிப்பாங்கன்னு சொல்லி காங்கிரஸுக்கு தெரியும். அதில் காங்கிரஸ்ல இருந்து ஒரு கேஸ் போட்டாங்க ஹைகோர்ட்ல, இந்த எலக்ட்ரல் ரோல் வந்து பெர்ஃபெக்டா இல்லாமல் இருக்கு, அதனால இப்ப தேர்தல் நடத்தக்கூடாது அப்படின்னு. அப்போ ஷிக்தருடைய தேர்தல் கமிஷன் வந்து தே இம்ப்ளீடட் தெம்செல்ஸ், நாங்களும் இதுல ஒரு பார்ட்டியார், இன்னைக்கு ஈடி போறாங்கல்ல, இந்த இதுல எல்லாம் வந்து பணப்பரிமாற்றத்துக்கு சந்தேகப்படுறோம், நாங்களும் போகணும்னு சொல்லி போயிடறாங்கல்ல. அன்னைக்கு அவர் வந்து தன்னைத்தானே இம்ப்ளீட் பண்ணிட்டார். இம்ப்ளீட் பண்ணி அவர் என்ன சொன்னாரு, எந்த உலகத்துல எங்கேயுமே எந்த ஒரு எலக்ட்ரல் ரோலுமே பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. இப்ப ஒரு தொகுதியில் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு வாக்காளர்கள் இருக்கான்னு வைங்க. எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முந்தின நாள் ஒரு வாக்காளர் செத்து போயிட்டாருன்னா அது ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாயிருதுல. அப்ப அது பெர்ஃபெக்ட் இல்லைல்ல. அதனால எதுவுமே பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. அதனால இதை ஒரு காரணமா வச்சு தேர்தலை தள்ளி போடக்கூடாது அவங்க ஆர்கியூ பண்ணாங்க. அந்த ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை சொன்னாங்க, The solution for the problems of democracy lies in more of democracy, not in less of democracy. ஒரு குடியரசில் உள்ள குறைகள் தீர்க்கப்படும் என்றால், தீர்க்கப்பட வேண்டும் என்றால் அந்த குடியரசு தன்மை அதிகரிக்கப்பட வேண்டும், குடியரசு தன்மை குறைக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியில இவங்க நுழைஞ்சதுனாலதான் அந்த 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 தேர்தலே நடந்தது. ஏன்னா தேர்தல் கமிஷனே சொல்லிட்டாங்க. இப்ப பல பேருக்கு தெரியாது, எலக்ட்ரல் ரோல் வந்து முதல்ல வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. பப்ளிஷ் பண்ணிட்டு பதினாலு நாள் டைம் கொடுப்பாங்க. அதை பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் வந்து அப்ஜெக்ஷன் சொல்றதுக்கு. இப்ப என் பேர் இல்லை, நான் அப்ஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சேன்னா அந்த பதினாலு நாளைக்கு கூட நான் வந்து என் பேரை கொடுக்கணும், அவங்க எக்ஸாமின் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி யாரோ ஒருத்தர் செத்து போயிட்டாரு, ஆனால் ஒரு பேர் இருக்குன்னு யாருக்காவது தெரிய வந்ததுன்னா இவர் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை விசாரிச்சு அந்த பேரை டிலீட் பண்ணிடலாம். இந்த டிலீட் பண்ற வேலையெல்லாம் எலெக்ஷனுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நடக்கும். அது பல பேர் குழப்பத்துல பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்களை வேணும்னே டிலீட் பண்ணிட்டாங்க. உண்மையில என்னன்னா அந்த இது அப்ஜெக்ஷன்ஸ் பேசிஸ்ல யார் பேர்லாம் டிலீட் பண்ணணுமோ அதை டிலீட் பண்ணி யார் பேர்லாம் ஆட் பண்ணணுமோ அதை ஆட் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் எக்ஸசைஸ் நடக்குது. அதனால போதுமான அளவு இது எலக்ட்ரல் ரோல் சரியா இருக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்றாங்க. இந்த முயற்சிகள் எல்லாமே வந்து அந்த காலத்துல வந்து ஒரு சட்டமும் இல்லை. தேர்தல் ஆணையர்ங்கிறது இந்தியன் கவர்மெண்ட் நியமிக்கிறது தான். இந்த chief election chief information commission இன்னைக்கு இருக்காங்க, அவங்க நியமிக்கிறது தான். அதே மாதிரி இருந்தபோது அது எதை காட்டுது? ஆள்பவர்கள் சரியான மனநிலை உள்ளவர்களாக இருந்தால் நடுவுநிலைமை தவறாமல் உள்ள இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் விளையாடக்கூடாது, டிங்கர் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா சரியா இருந்திருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை. அதனாலதான் இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, எதை சேதாரமா பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. இந்த பிரிட்டிஷ் கான்ஸ்டியூஷன் வந்து இத்தினூண்டு கான்ஸ்டியூஷன். ஆனால் அந்த கான்ஸ்டியூஷன் வந்து மரபுகளை மதிக்கிறது, அந்த நாடு மரபுகளை மதிக்கிறது. இங்க மரபுகளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரே ஒரு நிறைவா நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேங்க சார். இப்ப இவிஎம் அப்படிங்கிறது மேல பல விதமான கிரெடிபிள் கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆனாலும் கூட எலெக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தைந்து நாட்கள் தான் டென்டேட்டிவா இருக்கிறது என்னும் பொழுது அதை ஒரு டெக்னிக்கலாகவோ அல்லது லீகலாவோ அதற்கு எந்த விதமான எதிர்ப்பையும் எதிர்கட்சிகளால் அல்லது அதை மறுக்கக்கூடியவர்களால் கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதனாலதான் இந்தியா கூட்டணி hundred percent counting of V V PATs அப்படிங்கிற ஒரு ப்ரப்போசலை முன் வச்சாங்க. பட் அதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மக்களிடம் இதை ஒரு பிரச்சாரமாக கொண்டு போவது என்பது முதல்ல எடுபடுமா இல்ல அது சாத்தியமா? இந்த ரன்னிங் அவுட் ஆஃப் டைம்ல இருக்கும் பொழுது அது ஒரு ரோலா எடுக்க முடியும்?
கொண்டு போகணும், கொண்டு
அப்போசிஷன் அப்போசிஷன் எடுத்தா எப்படி இருக்கும் சார்?
இல்ல கொண்டு போகணும். S M Quraishi, S Y Quraishi ஒரு தேர்தல் பிரதம ஆணையராக இருந்தார், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருந்தார். அவர் இன்னைக்கு வரைக்கும், போன மாசம் வரைக்கும் அவர் வந்து இவிஎம்ல தப்பு இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ ஒரு நியூஸ் வந்த உடனே இவிஎம் வந்து, ஏன்னா இவிஎம் வந்து பப்ளிக் செக்டர் கம்பெனி தான் இருந்தது. ஆனா இப்ப ரிப்பேர் ஆன இவிஎம்லாம் நாங்க வந்து பிரைவேட் செக்டர் அனுப்புறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே இப்ப சொல்றாரு, அவரே சொல்றாரு, இப்படி நடந்தால் டிங்கர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேலட் பேப்பர் வச்சா ரொம்ப நேரம் ஆகும்னா அதுல என்ன பெரிய கேடு வந்துருச்சு? ரெண்டு நாள் ஆச்சுன்னா என்ன பெரிய கேடு வந்துருச்சு? இன்ஃபேக்ட் முந்தி வந்து என்ன பண்ணுவோம், லேபர் இந்த பேலட் பேப்பரை வந்து ஒரு ஒரு polling booth six eighty seven வச்சுக்குவோம். அந்த சிக்ஸ் எயிட்டி செவன்ல மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஓட்டர்ஸ் இருந்தாங்கன்னா ஐம்பது ஐம்பதா முதல்ல நாங்கள் வந்து இது பண்ணுவோம். ஐம்பது ஐம்பதா வந்து இது போடுவோம், கட்டுக்கட்டாக வைப்போம். வச்சுட்டு, ஏன்னா மொத்தம் எட்டு பேர் இருப்பாங்க கவுண்ட் பண்றதுக்கு. அந்த எட்டு பேர் கவுண்ட் பண்ணி எட்டு பேர் முன்னாடியும் அந்த கட்சிகளுடைய இவங்கெல்லாம் இருப்பாங்க, ரெப்ரசன்ட்லாம் இருப்பாங்க அவங்க முன்னாடி. ஏன்னா எட்டு பேர்கள் ஐம்பது ஐம்பது வச்சோம்னா ஒரே நேரத்தில் நானூறு கவுண்ட் ஆயிரும். எட்டு இன்ட்டு ஐம்பது நானூறு கவுண்ட் ஆயிரும். எட்டு பேர் கவுண்ட் பண்றாங்கல்ல. அது மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தபோது நாங்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சோம். என்னன்னா, சில கான்ஸ்டுவன்சியில வந்து கம்ப்ளீட்டா ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க அந்த வாக்காளர்கள் அது மாதிரி. அப்போ அந்த கட்சி தோத்து போயிருச்சுன்னா அப்ப ஜெயிச்ச கட்சிக்கு தெரியும் இவன் அத்தனை பேர் நமக்கு ஓட்டு போடலன்னு தெரியும். அங்க போய் அவங்க மேல தாக்குதல் நடத்துறது எல்லாம் நடந்தது. அதனால என்ன பண்ணிட்டோம், அத்தனை வாக்கு சீட்டையும் சேர்த்து வச்சு குலுக்கி விட்டுருவோம். எந்த வாக்குச்சாவடியிலிருந்து யார் ஓட்டு போட்டாங்கன்னே தெரியாத அளவுக்கு வச்சுட்டு இதுக்கே நாலு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஐம்பது ஐம்பதா போட்டு என்ற எண்ணிக்கை வந்து ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக. ரெண்டு நாள் லேட்டா ரிசல்ட் வந்துச்சுன்னா ஒரு குடியும் முழுகி போயிடாது. இதெல்லாம் வந்து ஏன் இதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் தான் ஆச்சு, ரெண்டு நாளும் மூணு நாள் தான் ஆச்சு, என்னாச்சு அதுல? ஒண்ணுமே ஆகலையே. அதனால இதெல்லாம் வந்து சும்மா சால்ஜாப்பு. இந்த இது மறுபடியும் வாக்குச்சீட்டுக்கு போறது தான் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துறதா இருக்கும், தேர்தல் நேர்மையான தேர்தலை உறுதிப்படுத்துறதா இருக்கும். ரெண்டே ரெண்டு சொல்லி முடிக்கிறேன். ஒரு குறள், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இது ஒரு குறள். பாரதியார் சொன்ன இன்னொரு கவிதை, பேய் அரசு செய்தால் பிணந்தென்னும் சாஸ்திரங்கள். இந்த ரெண்டையும் தான் மனசுல வச்சுக்கணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக சார், ஒரு காலத்துக்கு தேவையான ஒரு உரையாடல். ஏன்னா யாரு கையில் ஒரு விஷயம், அது புதியமையாகட்டும் அல்லது தொழில்நுட்பமாகட்டும், எதுவோ அரசியல் சட்ட அமைப்பு சட்டமாகட்டும் போய் சேர்கிறது என்பதை பொறுத்து, அவர்கள் எதற்காக நிற்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அதற்கு அடுத்தடுத்த கட்டங்களில் பரிணாம வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த வகையில இது எந்த அளவுக்கு பாஜக இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து தன்னாட்சி பொருந்தியதாக இயங்க வேண்டிய அமைப்புகளில் தொடங்கி அத்தனையும் சட்டத்துக்கு உட்பட்டு மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது சட்டத்தின் வழியில் அதுக்கான சாங்டிட்டியோட மாற்றுகிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து உரிய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எந்த அளவுக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த நிலையில பார்க்கலாம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.